திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொங்கலூர் ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு அலுவலகம் முன்பு பிடிஓவை அரசு வாகனத்துடன் பொதுமக்கள் சிறைபிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சிங்கனூர் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் காலி குடங்களுடன் தங்களுக்கு இருபது நாட்களுக்கு மேலாக குடிநீர் கிடைக்கப் பெறுவதில்லை என்று குற்றச்சாட்டு வைத்து முற்றுகையிட வந்தனர். அப்போது பிடிஓவின் வாகனம் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்ததை கண்ட அவர்கள் பிடிஓவை வாகனத்துடன் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஊராட்சி செயலர் மற்றும் அத்திக்கடவு அலுவலர்களை வரவழைத்து உடனடி நடவடிக்கைக்கு பிடிஓ முடுக்கிவிடப்பட்டதால் தற்காலிகமாக போராட்டம் கைவிடப்பட்டது.
வரலைன்னா நாளைக்கு
அப்ப அது முதல்லயே நீங்க போர்ஸா எடுத்து விட்டுருக்கலாம்ல. இந்த வயசானவங்க எப்படி தண்ணி எடுப்பாங்க நீங்க சொல்லுங்க. அது முதல்லயே நீங்க எடுத்து விட்டுருந்தா இப்ப பிரச்சனை இருந்திருக்காது.
இல்ல. இது மேற்கு பில்லூர் டேம்ல இருந்து வருது. ஒவ்வொரு ஏரியாவா தாண்டி தாண்டி வரும்போது அடைப்பு எல்லாம் சரி பண்ணி இருக்குது. நமக்கு ஃபோர்ஸ் வந்தாதான் தண்ணி டேங்க்ல ஏறும். இப்ப அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய ஏஎஸ்ஐ கிட்ட பேசி இன்னைக்கு எடுக்க சொல்லியிருக்கிறேன். மற்ற போர் பிளாக் பண்ணி
ஏக்கா அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்கண்ணா.
தங்கராசு எதையுமே வேலை செய்யறது இல்லைங்க மேடம். நான் சொல்றது அவர் வந்து இந்த வரிகளை வசூல் பண்ணி
ஒண்ணுமே பண்ணல சிங்கனூருக்கு, எதுவுமே பண்ணல. என்ன பண்ணிருக்கிறாங்க சொல்லுங்க.
ஊராட்சி செயலரோட வேலை என்னதான் வேலை சொல்லுங்க.
யாரு டெண்டர் எடுத்தனா பார்த்து ஏஐ வந்து பிரீமியம் பேசுறா அவர்
இல்ல, இந்த சிங்கனூர் டெண்டர் வசந்த் எடுத்து வச்சிருக்காங்க. அங்க கிருஷ்ணா ஒரு உண்டான வேலையே செய்ய மாட்டேங்கிறார். அவர் வந்து சொல்லி நாற்பது நாள் ஒரு வேலையை பார்க்கலன்னா எதுக்கு மேடம் அது வேலை செய்யணும்? இல்ல, கிராம சபையில இவங்க சொன்னாங்களா இல்லையா? நீங்க கிராம சபையில் சொன்னதுக்கு இது வரைக்கும் ஊராட்சி செயலர் என்ன நடவடிக்கை எடுத்து? இந்த கிராம சபையில இவங்க நடந்து வந்து மூணு கிலோமீட்டர் நடந்து தான் வர்றாங்க. இங்க கூட பஸ் ஏறினா வந்துடுறீங்க. அங்க வந்து
முதல்ல ஊருக்குள்ள வந்து பார்த்தா தானே என்ன இருக்குது என்ன இல்லைங்கிறது.
தெரியும்.
நடந்து வந்து சொல்லிட்டு வர்றாங்க. இது வரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இதில் வாங்க, கொஞ்சம் அக்கா வாக்கா, கொஞ்சம் இப்படி வாக்கா.
சிங்கனூருக்கு எந்த வசதியுமே கிடையாது.
ஒரு பத்து நாள் ஆயிருங்க. எங்களுக்கு தண்ணி வரல, சரி ஓகே பரவாயில்ல.
சிங்கனூருக்கு எந்த வசதியுமே கிடையாது.
சரி, இப்போ என்ன பண்ண சொல்றீங்க?
ஸ்கூலுக்கு தண்ணி வரல, பதினஞ்சு நாள் ஆச்சு.
ஸ்கூலுக்கு தண்ணி இல்லாம அங்கேயுமே
குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? கேக்குறேன். நீங்க எங்களை பாக்கல மேடம், பரவாயில்லைங்க மேம். நீங்க ஸ்கூலுக்காக நாலு கூட தண்ணி கூட நீங்க கொடுத்துருக்கோம் யாராவது. உங்களுக்கு தண்ணி வரலன்னு தெரியும். ஸ்கூல் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க?
தலைவரெல்லாம் எலெக்ஷன் அப்ப வந்தது, இன்ன வரைக்கும் ஊர் பக்கம் வர மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்களும் எந்த நாளைக்கு
தலைவர் வந்து என்னன்னு கேட்கறது இல்ல. நாங்க எதுக்கு தேர்தல் எடுக்கிறோம்?
வயசு மட்டும் தான் வராங்க. எதுக்கு?
அண்ணா இப்படி வேணாம், இப்படி வேணாம்.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு தண்ணி வரல, பாஞ்சு நாளா தண்ணி வரல, ஒரு குடம் தண்ணி கூட இல்லை. ஏன் வரல? அதான் தண்ணி முதல்ல நீங்க ரெடி பண்ணுங்க எங்களுக்கு.
இல்ல, நீங்க தானே ஊராட்சி செயலாளர். ஊராட்சி செயலாளர் தானே தீர்மானம் வைக்கணும். ஊராட்சி செயலாளர் நீங்க தானே. ஊராட்சி செயலாளர் நீங்க தான், பொறுப்பு நீங்க தான். நீங்க ஏன் தீர்மானம் வச்சு கொடுக்கல? இல்ல, கிராம சபையில் கொடுத்த தீர்மானம் வைக்கல, ஏன்னு கேளுங்க. கிரா- கிராம சபையில நாங்க வேற எதுவும் கேட்கல. ஒரு மின் மோட்டர் மாட்டி ஒரு மோட்டர் ஒரு மோட்டர் போர் இருக்குது, போர் இருக்குல்ல, மோட்டர் மாட்ட சொன்னா நீங்க ஏன் வைக்கல? நான் நான் ஏன் யாருங்க அப்ப வச்சு தீர்மானத்தை காமிங்க. சார், அதே ரெண்டு நாள்ல வேணுன்றாளுங்க. பால் மரம் இங்க இருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்துரும் அந்த டிபார்ட்மெண்ட்.
டேய் டேய்.